ஆர்யாவுடைய தயாரிப்பில் சந்தானம் நடிச்சிருக்கக்கூடிய டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் இந்த வாரம் தேட்டர்ஸில் வெளியாக இருக்கு. இதனை முன்னிட்டு சமீபத்தில் படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. அதில் கலந்துகிட்ட சந்தானத்துக்கிட்ட பத்திரிகையாளர் ஒருவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நீங்கள் காமெடினா நடிக்கவே மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ சிம்புவுடனான நட்புக்காக மீண்டும் காமெடினா அவருடைய படத்தில் நடிக்கிறீங்க. இதே மாதிரி பழைய பிரஸ் மீட்டில் அரசியல் பக்கம் போகவே மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்களுடைய நண்பர் உதயநிதி வந்து உங்களை பார்த்துட்டு பார்த்தா ஹெல்ப் பண்ணுன்னு அடுத்த மாதம் மே மாதம் கூப்பிட்டா பிரச்சாரத்துக்கு போக ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு சந்தானம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, நீங்க உடைச்சா உங்களுக்கு சாப்பாடு, நான் உடைச்சா எனக்கு சாப்பாடு, இதை தவிர வேற எதுவும் கிடையாது. இருந்தாலும் நட்பு ரீதியாக இதெல்லாம் பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு சில விஷயங்கள் இருக்கு. சிம்பு சார் என்னை கூப்பிட்டாலுமே சந்தானத்துக்கு கேரக்டரா என்ன செய்ய முடியும் அப்படின்ற சுதந்திரத்தை எனக்கு கொடுத்திருக்காரு. முன்ன மாதிரி பண்ணணும்னு கட்டாயப்படுத்தல. அந்த மாதிரி உதய் சார் கூப்பிட்டாலும் இதெல்லாம் என்னால் பண்ண முடியும்னு நான் சொல்ல முடியும், இது ஓகேனா நான் நிச்சயம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கருத்தை அந்த மேடையில் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பரான சந்தானம் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் ஹீரோவா அறிமுகமான ஒரு கல் ஒரு கண்ணாடி திரைப்படத்தில் தொடங்கி பல திரைப்படங்களில் அவருக்கு நண்பராக நடிச்சு அந்த படங்களுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்காரு. அதனாலேயே எப்போதுமே உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்தில் சந்தானத்துக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்காமா. அது மாதிரி சந்தானமும் எந்த மேடையில் பேசினாலும் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசினா முதலாளி அப்படின்னு தான் வந்து அவர் கூப்பிடுவார், மென்ஷன் பண்ணுவார். அதனாலேயே அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக சந்தானத்தை பிரச்சாரத்துக்கு கூப்பிடுவார், அவருடைய கட்சி சார்பாக சந்தானத்தை இறக்குவார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது வர நாட்களில் தான் நமக்கு தெரியும்.